ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல் வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டு முதல் பதிமூன்று வசனங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்று எட்டு முதல் பதினோ பதிமூன்று வசனங்கள். தியான வசனம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். எரேமியா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு. அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்விதமாக ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிக்கை செய்ய முடியும் என்பதை குறித்து தியானித்தோம். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய ஜனங்கள் என்று அறியப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவர் என்னுடைய தேவனாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் நாம் தியானித்தோம். இன்று தைரியமாக ஆண்டவரை தங்களுடைய தேவனாக உரிமை பாராட்டிய ஒரு சிலரை குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆண்டவராகிய கர்த்தரை என் தேவன் என்று உரிமை பாராட்டிய பலர் பரிசுத்த வேதாகமத்திலே உண்டு. அவர்களிலே ஒரு சிலரை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக யாக்கோபு. இந்த யாக்கோபு தன்னந்தனியனாக தன் தகப்பன் வீட்டை விட்டு புறப்பட்டு சென்றபோது வழியிலே கர்த்தர் அவனுக்கு தந்த சொப்பனத்தை நாம் அறிவோம். அந்த இடத்திற்கு அவன் பெத்தேல் என்று பெயரிட்டான் என்று பார்க்கிறோம். அவன் தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண உணவும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பனுடைய வீட்டிற்கு சமாதானத்தோடே திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் என் தேவனாய் இருப்பார் என்று சொல்லி பொருத்தனை பண்ணினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களிலே நாம் இங்கே பார்க்கிறோம். தேவனோடு பொருத்தனை பண்ணினான். அந்த பொருத்தனை ஒரு விசுவாசத்தின் அடிப்படையிலே இருக்கிறது. நிச்சயமாய் தேவன் என்னை திரும்பி வர பண்ணுவார், அவர் என்னுடைய தேவனாய் இருப்பார் என்ற விசுவாசத்தோடு பொருத்தனை பண்ணி ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து செல்லுகிறான். அவன் வேண்டிக் கொண்டதற்கும் நினைத்ததற்கும் அதிகமாக அவனுடைய தேவன் அவன் சென்ற பாதைகளிலெல்லாம் அவனோடு இருந்து கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போன அவனை இரண்டு பரிவாரங்களுடையவனாகும்படி ஆசிர்வதித்து அவன் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடே திரும்ப வரப்பண்ணினார் என்பதாக ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்தாம் வசனங்களிலே வாசிக்கிறோம். இரண்டாவதாக மோவாபிய ஸ்திரீ ஆகிய ரூத். இந்த ரூத்தை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது ரூத் முதலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே அவள் சொல்லுகிறாள், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்லுகிறார். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
நகோமியை பின்பற்றினதினால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் இடம்பெற்றாள். அவருடைய சந்நிதியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம், அவள் எடுத்துக்கொண்ட தீர்மானத்திலே உறுதியாய் நின்று அந்த பாதையிலே அவள் எந்த விதமான தடுமாற்றம் இல்லாமல் தேவனை பின்பற்றுகிறவளாக இருந்தாள். தேவனுக்கு நேராக வழி நடத்தின ஒரு அருமையான சுவிசேஷையை போல நகோமி செயல்பட்டாள். ஆகையினாலே நகோமியின் இடத்திலே தேவனுடைய கிருபையை, தேவனுடைய சாயலை அவள் பார்க்கிறாள். இங்கே அவள் அந்த தீர்மானத்திலே நிலைத்திருக்கிறவளாய் இருந்தாள். என் தேவன் என்று சொல்லுகிறாள். தேவன் உம்முடைய தேவன், என்னுடைய தேவன் என்ற விசுவாச அறிக்கை அவள் இடுகிறாள். மூன்றாவதாக நாம் பார்ப்போம் என்றால் தாவீது. தாவீது ஆண்டவராகிய கர்த்தரை என் தேவன் என்று பதினெட்டாம் சங்கீதத்திலே கூறுகிறான். நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை என்பதாக இருபத்தோராவது வசனம் சொல்லுகிறது. தைரியமாய் சொல்லுகிறான், எனக்கு உண்டான நெருக்கத்திலே என் தேவனை என் தேவனை நோக்கி நான் அபயமிட்டேன், அவர் என் சத்தத்தை கேட்டார் என்பதாக ஆறாவது வசனத்திலே குறிப்பிடுகிறார். என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்பது தாவீதனுடைய விசுவாசத்தின் அறிக்கையாய் இருந்தது. இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே தாவீது கூறுகின்ற பொழுது, நீர் என் தேவன், நான் உம்மை துதிப்பேன், நீர் என் தேவன், நான் உம்மை உயர்த்துவேன் என்பதாக தாவீது குறிப்பிடுகிறார். அடுத்தபடியாக நாம் பார்ப்போம் என்றால் தானியேலை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, தானியேல் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக குற்றமற்றவனாய் இருந்ததினால் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட்ட போது சிங்கங்களால் அவனை சேதப்படுத்த முடியவில்லை. என் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் என்று ராஜாவுக்கு முன்பாக அவன் சாட்சியாய் சொல்லுகிறான். ஆம், ஆண்டவரால் விடுவிக்கப்பட்ட மகனாக என் தேவன் என்று சொல்லுகின்றார். மீகா தீர்க்கதரிசியை பார்க்கின்ற பொழுது, மீகா சொல்லுகின்ற பொழுது, இந்த உலகில் தான் நம்பிக்கை வைப்பதற்கு பாத்திரரான ஒருவருமே இல்லாத ஒரு சூழ்நிலையை குறித்து கூறிவிட்டு, நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார் என்று சொல்லி ஏழாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வசனங்களிலே மீகா சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஆம், நம்பிக்கையற்ற இந்த உலகத்தில் சூழ்நிலைகள் நமக்கு எதிர்மறையாக செல்லுகின்ற பொழுது தேவன் ஒருவரே நம்மை ரட்சிக்கக்கூடியவர். என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன் என்பது உங்களுடைய என்னுடைய அறிக்கையாக இருக்கட்டும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் பார்ப்போம் என்றால், என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார் என்பதாக பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே கூறுகிறார். சிருஷ்டி கர்த்தராகிய தேவனை என் தேவன் என்று உரிமை பாராட்டுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் அவர்களுக்கு ஐஸ்வர்ய சம்பன்னராயிருப்பார் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இங்கே பவுல் அப்போஸ்தலன் அவர் சிறைச்சாலைக்குள்ளாக இருந்து இந்த கடிதத்தை எழுதுகிறார். எழுதுகின்ற பொழுதுதான் அவர் சொல்லுகிறார், என் தேவன் தம்முடைய மகிமையான ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார் என்று சொல்லுகிறார். கட்டுகளோ காவல்களோ அல்ல, என் தேவனுக்காக நான் வாழுகின்ற வாழ்க்கை, என் தேவனுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கின்ற ஜெபம் யாதொன்றும் என்னை இந்த கட்டுகள் குறைத்து விடாது. ஆகையினாலே என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நிறைவாக்குவார் என்பதாக சொல்லுகிறார். தேவன் அவர்களுக்கு ஐஸ்வர்ய சமணராயிருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வலோகத்தின் பாவங்களும் தம்மேல் சுமத்தப்பட்டவராக கோரச் சிலுவையில் பாவக்கோலமாக தொங்கிய வேளையில் கொடிய வேதனைகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் சகித்து கொண்டிருந்த அந்த வேளையிலே அவருடைய பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டது. தமக்கு பிரியமான ஒரே பேரான குமாரனை பிதா ஒரு கணம் கைவிட்டார். அப்பா அப்பா என்று அழைத்தவர், பிதாவே பிதாவே என்று அழைத்தவர், பிதாவில் தொடங்கி பிதாவில் தன்னுடைய பணியை நிறைவாக்கினவர். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே சிலுவையிலே, கோரச் சிலுவையிலே உன்னுடைய என்னுடைய பாவங்கள் அவர் தோளின் மேல் விழுந்தபடியினாலே தேவன், பரிசுத்த தேவன், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர், அந்த தீமையை, தீங்கை, உன்னுடைய என்னுடைய பாவத்தை, அவர் மேலிருந்த அந்த பாவத்தை அவர் பார்க்க சகிக்காது தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டார். ஒரு கணம் கைவிட்டார். பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டது. தமக்கு ஒரே பேரான குமாரனாகிய அந்த இயேசு கிறிஸ்துவை அவர் ஒரு கணம் கைவிட்டார். அவருடைய முகம் மறைக்கப்பட்டது. அப்பொழுது குமாரனாகிய அவர், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறினார். இப்பொழுது அப்பா மகன் உறவுக்குள்ளாக செல்ல முடியவில்லை, பிரிந்து விட்டது. பாவம் மனிதனை பிரிக்கிறது. தேவ சமூகத்திலிருந்து அவருடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே பிரித்து விட்டது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதற்கு காரணம் என்னுடைய உன்னுடைய பாவங்கள் அல்லவா?
கதறுகிறார் ஆண்டவர். தம்மை கைவிட்டவரை பிதா என்று அழைக்க முடியவில்லை. என் தேவன் என்று அவர் உரிமை பாராட்டுகிறார். என் தேவன், மேலும் பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தாறிலே கூறி தம்மை கைவிட்ட தம்முடைய தேவனிடம் அவர் தம்முடைய ஆவியை ஒப்புவித்தார். அருமையான தேவ பிள்ளையே, சகலமும் உனக்கு அனுகூலமாக இருக்கும்போது மட்டுமல்ல, எல்லாம் உனக்கு விரோதமாக நேரிடுவது போல் உனக்கு தோன்றும் சந்தர்ப்பங்களிலும் நீ தேவனை என் தேவன் என்று உரிமை பாராட்டுவாயா? ஆம், கைவிடப்பட்ட நேரத்திலும் கர்த்தருடைய கரத்திலே தன்னுடைய ஆவியை கொடுக்கிறார். பிதாவினுடைய முகம் மறைக்கப்பட்ட நேரத்திலும் அந்த சூழ்நிலையிலும் ஒரு ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவருடைய கரத்திலே தன்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறார். நீ உனக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், பாடுகள், பிரச்சனைகளிலே உன் தேவனை மறுதலிக்கிறாயோ, ஓடி ஒளிந்து கொள்ளுகிறாயோ, அவருடைய கரத்திலே கொடு. அப்பா என்று சொல், என் தேவன் என்று சொல்லி அவரை முழுமையுமாய் நீ உரிமை கொண்டு அவரை அழைத்திடு. யோபுவை பார்க்கிறோம். மனச்சாட்சி காலத்தில் ஜீவித்தவனாயிருந்த இந்த பக்தன் தன்னுடைய கொடிய உபத்திரவங்களின் மத்தியில் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று தன்னுடைய நம்பிக்கையை அறிக்கை செய்கிறான். தோமாவை எடுத்துக்கொள்ளுங்கள். தோமாவை பார்க்கின்ற பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததை விசுவாசிக்க கூடாதவனாயிருந்தான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகின்ற பொழுது அவன் அந்த நாளிலே அவன் என்ன செய்தான்? ஆப்சண்டாக இருக்கிறான். ஆகையினாலே எப்படியும் அவன் தனக்கு வேண்டும் என்பதற்காக திரும்பவுமாய் ஆண்டவர் அவன் இருக்கின்ற பொழுது அந்த மேலறைக்கு செல்லுகிறார். அவனுக்கு தரிசனமாகிறார். இப்பொழுது அவர் அவனை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்பதாக கூறின பொழுது அவன் கூறுகிற அறிக்கை என்ன? என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொல்லுகிறான். என் ஆண்டவரே, என் தேவனே. அவரை காணாதிருந்தும் அவரை விசுவாசிக்கிறவர்களாகிய நாம் பாக்கியவான்கள். நீங்களும் நானும் நம்மை தைரியமாக நாங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்ல முடியுமா? ஜெபிப்போம். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள் என்று மணவாட்டி கூறுவதைப் போல நாங்களும் அறிக்கை செய்து, அப்பா உம்மோடு உள்ள தனிப்பட்ட ஐக்கியத்தை நாங்கள் காத்துக்கொண்டு உம்மை முகமுகமாக கண்டு அந்த நாளிலே உம்முடைய காயங்களை கண்டு என் ஆண்டவரே, என் தேவனே என்று உம்மை கட்டி தழுவி உம்முடைய காயங்களிலே முத்தமிட எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.